ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ஹிப்ஹாப் தமிழா டைரக்ட் பண்ணி அவரே ஆக்ட் பண்ண
கடைசி உலக போர் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம்.
ஒரு சுருக்கமான கதையாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஐநா சபையிலேருந்து சீனா ரஷ்யா வந்து வெளியேறி தனியாக வந்து ரீபப்ளிக்னு ஒரு டீம் ஆரம்பிக்கிறாங்க. இதில் வந்து இந்தியா வந்து ஜாயின் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இதனால் வந்து கோபமான அந்த ரீபப்ளிக் டீம் வந்து இந்தியாவை அட்டாக் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. இந்தியாவை தவிர மற்ற எழுபத்தி ரெண்டு நாடுகளும் இந்த ஒப்பந்தத்துக்கு ஓகே சொல்லிடுறாங்க. ஸோ இந்தியா மட்டும் ஓகே சொல்லாதனால இந்தியாவை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு அந்த ரீபப்ளிக் டீம் வந்து ஐடியா பண்ணுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது இந்த படத்தை வந்து சிஎம்மா வந்து நாசர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட மச்சானா வந்து நடராஜன் வந்து அவருக்கு பினாமி ஆக்ட் பண்ணியிருக்காரு. இவர் வந்து அவருக்கு பினா பினாமியாக இருக்கும்போது மக்கள்கிட்ட இருந்து ஆட்டை போட்ட பணத்தை ஃபுல்லாக ஒரு கண்டெய்னரில் வச்சுருக்காரு. இந்த இப்போ இந்த அட்டாக்னால அந்த பணம் ஃபுல்லாக மாட்டிக்கிறது. இது எப்படியாச்சும் வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, நடராஜன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏரியாவுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு கலவரம் மாதிரி ரெடி பண்ணுறாரு. கலவரம் மாதிரி செட் பண்ணி அதை டைவர்ட் பண்ணி பணத்தை எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. அவர் நினச்ச விட பார்த்தீங்கன்னா அந்த கலவரம் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்து பணத்தை எடுக்க முடியாமல் போயிடுது. சின்னதாக ஆரம்பித்த இந்த பிரச்சனை வந்து சென்னை மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவுது. அதனால் இந்தியா தமிழ்நாடு வந்து ஆர்மியோட கண்ட்ரோலில் போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரீபப்ளிக் டீம் வந்து தமிழ்நாடு அட்டாக் பண்ணுறாங்க. அதில் வந்து சென்னை வந்து டோட்டலாக காலியாயிருது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றதான் அந்த படத்தோட மீதி கதை நண்பா. ஒம்பது கிரகங்களிலும் உச்சம் பெற்ற ஒருவன் அவனால் மட்டும்தான் எப்படிலாம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், ப மியூசிக்கு, தயாரிப்புன்னு எல்லாமே ஹிப்ஹாப்பு அவரே ஹிப்ஹாப் தமிழ் எடுத்து அவரே வந்து ஒரு வெற்றிகரமாக முடிச்சுக்கலான்னு சொல்லலாம் நண்பா. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் மூன்றாவது உலகப் போர் வந்தால் இந்த தமிழ்நாடு இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக, பணம்லாம் ஒரு விஷயமே கிடையாது, ஜாதி மதம் எல்லாத்தையும் தாண்டி பணம் ஒரு விஷயமே கிடையாது. இப்போ எப்படி சண்டை போட்டுருக்கோமோ, இப்போ நம்ம வந்து கட்சி அரசியல் ஜாதி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். சப்போஸ் மூன்றாவது உலகப் போர் வந்துருச்சு அப்படின்னா நம்மளாம் எப்படி இருப்போம் அப்படின்றத ரொம்ப அழகாக எளிமையாக பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி ரொம்ப அழகாக எடுத்துருக்காரு நண்பா. இந்த படத்தை வந்து ஹிப்ஹாப் தமிழாவே ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் நான் பர்சனலாக நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிப்பட்ட முறையில் நான் நினைக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட்லேருந்து சென்ட்ரல் வரைக்கும் இருக்க எல்லா அரசியல்வாதிகளையுமே வச்சு செஞ்சுருக்காரு ஹிப்ஹாப் தமிழா. ஸோ அதனால் யாருக்கும் பிரச்சனை ஆயிருமோ அப்படின்றதுக்காக அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு நான் நினைக்கிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த புலிப்பாணி ஒரு கேரக்டர் உள்ள ஒருத்தர் வருவார். அவர் பார்க்கும்போது எனக்கு ஒருத்தர் ஞாபகம் வர்றாரு. நீங்கள் படம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் யாருன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அந்த படத்தோட விஎஃப்எக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டாங்க நண்பா. இது வந்து எக்ஸ்பீரியன்ஸில் யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. சென்னையில் வந்து ஒரு சின்ன ஒரு விஎஃப்எக்ஸ் டீம் வச்சு தான் பண்ணியிருக்காங்க இப்போ இல்லைன்னு சொல்கிறாங்க. பெரிய பெரிய படத்தில் கூட சொதப்புற இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் விஎஃப்எக்ஸ் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க நண்பா. அந்த ஜெட் ஆகட்டும், அந்த பாம் பிளாஸ்ட் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரியலாக இருக்க மாதிரியே நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. மேக்ஸிமம் எவ்வளோ கவர் பண்ணி ஒரிஜினலாக கொடுக்க முடியுமோ அதில் ஒரிஜினலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது அந்த ஃபீல் ரொம்பவே நல்லா இருக்கு நண்பா. படத்தில் வந்து இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹிப்ஹாப்ல அந்த படத்தை டைரக்ட் ப்ரொடியூஸ் எல்லாமே பண்ணியிருக்காரு.
ஹீரோவாக அவர் தான் பண்ணியிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த அளவு ஆக்ட் பண்ணியிருக்காரோ, அவருக்கு ஸ்பேஸ் இருக்கோ அந்த ஸ்பேஸ் வந்து கூட எடுக்க எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காரு. அவன் ஹிப்ஹாப் தமிழா மட்டும் தான் பார்க்குற மாதிரி இருக்காது. படத்தில் வந்து நடிச்சிருக்க எல்லாத்தையுமே படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருக்கும். அது கண்டிப்பாக ஹிப்ஹாப் தமிழா வந்து கண்டிப்பாக நான் பாராட்டி ஆகணும் நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வந்து ஸ்க்ரீன் ப்ளே பார்த்தீங்கன்னா வந்து அங்கங்கே சின்ன லாஜிக் மிஸ்டேக் இருந்தாலுமே ஸ்க்ரீன் ப்ளே பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம் நண்பா, நீங்கள் எங்கேயுமே படம் லேகே ஆகாது. படம் ஃபுல்லாக ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நினைக்கிறேன். படம் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு விறுவிறுப்பாக கொண்டு போய்கிட்டே இருக்கும். படம் எங்கேயுமே லேக் ஆகாமல் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அவருக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயசு ஆகுது நினைக்கிறேன் ஹிப்ஹாப் தமிழாக்கு. இவ்வளவு துணிச்சலாக இந்த படத்தை எடுத்து மூன்றாம் உலக போகிற அளவுக்கு கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் மூன்றாம் உலக போர் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப அழகாக எங்கேயுமே படம் லேக் ஆகாமல் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு நண்பா. கண்டிப்பாக நம்ம அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஆகணும். யங்ஸ்டர்ஸ்லாம் கண்டிப்பாக அந்த படத்தை போய் தேட்டரில் பாருங்கள், ஃபேமிலியாக போய் பாருங்கள். மேக்ஸிமம் ப பெரியவங்களுக்கு அந்த படம் புரியாது, நம்ம சொல்லி புரிய வச்சு இந்த படத்தை பார்க்க வைங்க. கண்டிப்பாக அவர் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. என்னடா படம் வந்து மூணு நாள் ஆச்சு இப்போ ரிவ்யூ பண்ணுறானே நினைக்காதீங்க, சில பர்சனல் இஷ்யூனால போக முடியாமல் போயிடுச்சு. அவ்வளோதான் நண்பா. படம் வந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நம்ம நம்ம சேனல் சார்பாக ஹிப்ஹாப் தமிழா டீமுக்கும் அவருக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கிட்டு இப்படி படம் எடுத்ததுக்கு அவர் கண்டிப்பாக வெற்றி அடைவார். அது நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் நண்பா. அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.